என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாளாகமத்தின் இரண்டாவது புத்தகத்தில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நீ ஏதோமியரை அடித்தாய் என்று பெருமை பாராட்ட உன் இருதயம் உன்னை கர்வம் கொள்ள பண்ணினது. அமத்சியா எனப்படுகிற யூதாவின் ராஜா ஏதோமியரை முறியடித்ததினால் அவனுடைய உள்ளம் கர்வம் கொண்டது. அதனால் அவன் அந்த பெருமை பிடித்து என்ன செய்தான்? யெகூவின் குமாரனாகிய ராஜாவிடத்தில் என்னோடு கூட யுத்தத்துக்கு வா என்று சொல்லி அவனை அழைத்ததை நீங்கள் பார்க்க முடியும். அப்பொழுது யெகூவின் குமாரன் அந்த இடத்தில் அந்த வார்த்தையை சொல்லுகிறான். நீ ஏதோமியரை முறியடித்துட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு கர்வம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறார். இப்படி தான் பாருங்களேன், சில பேர்களுக்குள்ள சில காரியங்கள் கிடைத்து விட்டால், ஏதோ ஒரு வாழ்க்கையில் காரியங்களில் வெற்றி பெற்று விட்டால் உடனே தலைகால் தெரியாமல் ஆட ஆரம்பிப்பாங்க. அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான நல்ல ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சுன்னா உடனே தலைகால் தெரியாமல் ஆட ஆரம்பிப்பாங்க. பெருமை, இதுதான் பெருமையின் அடையாளங்கள் பாருங்கள். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில உயர்வு கிடைத்து விட்டால், பதவி உயர்வு கிடைத்திருக்கும், அல்லது சம்பளத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வருமானம் பெருகி இருக்கும், உடனே தலைகால் தெரியாமல் ஆட ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் எதை காட்டுது? அவர்களுக்குள் பெருமை தலை தூக்கி கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. இப்படி தான் அந்த அமத்சியா எனப்படுகிற ராஜா பெருமை பிடித்து கர்வத்தோடு கூட ஆட ஆரம்பித்தான். முடிவில் என்னானது? அவனும் விழுந்து போனான், ஒட்டுமொத்த யூதாவும் விழுந்து போனது பாருங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை தந்திருக்கலாம், நல்ல உங்களை ஆசீர்வதித்திருப்பார். அதுக்காக பெருமை என்பது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட்டு விடவே கூடாது. தாழ்மையை தரித்து கொள்ளணும். இப்படிப்பட்ட உயர்வை கொடுத்த கர்த்தருடைய கரங்களில் அடங்கி இருக்கணும். கர்த்தர் அதை தான் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார் பாருங்க. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பேர் பெருமை பிடித்து தாழ்மையை தங்கள் வாழ்க்கையிலிருந்து தூரி எறிந்துவிட்டு பெருமையோடு கூட பேசுவதும் நடப்பதும் மற்றவர்களை நடத்துவதும் என்று சொல்லி ஒரு அழிவுக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்காக, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஜெயத்திற்காக, உயர்வுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள், மென்மேலும் கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.